வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, தீராப்பசி சேனல்லேருந்து உங்கள் பிரபாகர். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னாக்கா kari pala ரெசிபி. இது வந்து ஆங்கிலத்தில் பிரெட் ஃப்ரூட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்தியா முழுக்க விளையக்கூடிய ஒரு பலா வகையை சார்ந்த மரம் ஆகும். இந்த பழம் பார்த்தீங்க அப்படின்னா பெருசாக பழுக்காது. இது கறி வகைகளுக்காக பயன்படுத்தக்கூடியது. அசைவ உணவுகளுக்கு ஆல்டர்னேட்டாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த கறிப்பலாவை நம்ம பயன்படுத்தலாம். இது பலாப்பழம் மாதிரியே இருந்தாலும் சைஸில் பார்த்தீங்க அப்படின்னா அதை விட சின்னதாக தான் இருக்கும். இப்போ இந்த பழத்தோட மகிமை என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அதிகப்படியான நுண்ணூட்டச்சத்துக்களும் அதிகப்படியான நார்ச்சத்தும் இருக்கக்கூடிய ஒரு பழ வகை அப்படின்னு சொல்லலாம். இது பேர் தான் பழ வகையாக இருந்தாலுமே இது காய்கறியாக தான் பயன்படுது. அப்போ இதை வச்சு என்னென்ன உணவுகள்லாம் பண்ணலாம் அப்படின்னா அசைவ உணவுகள் என்னென்ன பண்ணணுமோ அதை எல்லாமே பண்ண முடியும். அது பண்ணத்துக்கு முன்னால் என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா இதனுடைய மேல் தோல் பகுதியை செதுக்கி எடுத்துடணும். செதுக்கி எடுத்துட்டு இது போல் சின்ன சின்ன துண்டுகளாக வந்து நம்ம கட் பண்ணோம் அப்படின்னம்னா கிட்டத்தட்ட வந்து சிக்கன் அல்லது மட்டன் பீசஸ் மாதிரி உங்களுக்கு என்ன சைஸில் வேணுமோ அந்த சைஸில் வந்து கட் பண்ணிக்கலாம். இப்படி கட் பண்ண இந்த துண்டுகளை பார்த்தீங்க அப்படின்னா நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு நம்ம சமைக்க பயன்படுத்தலாம். இது கட் பண்ணும்போது பலா மாதிரியே தான் பார்த்தீங்க அப்படின்னா லைட்டாக பால் வந்து வடியக்கூடிய ஒரு குணம் கொண்டது. ஸோ கட் பண்ணதுக்கு முன்னால் என்ன பண்ணணும் அப்படின்னா கையில் வந்து லேசாக ஆயில் வந்து அப்ளை பண்ணிவிட்டு இதை கட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இன்றைக்கி என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்கா இந்த கட் பண்ணி எடுத்த துண்டுகளை கொஞ்சம் போது மஞ்சள், கொஞ்சம் போது உப்பு போட்டு தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கிறோம். ஏன் அப்படின்னா இதில் இப்படி பண்ணும்போது ஆஃப் பாயில் ஆகிடும் உங்களுக்கு. ஸோ இப்படி ஆஃப் பாயில் ஆனதை எடுத்து நம்மளோட கூட்டு, கறி, பொரியல், வறுவல் எல்லாத்துக்கும் பயன்படுத்தலாம். இதில் வந்து பிரியாணி பண்ணலாம், சிக்கன் 65 மாதிரி பண்ணலாம், அல்லது மட்டன் சுக்கா பண்ணுறோம் இல்லையா அது போல் பண்ணலாம். இன்றைக்கி நம்ம மட்டன் சுக்கா ஸ்டைலில் பண்ண போகிறோம். கொஞ்சம் போது இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், இதுதான் இந்த டிஷ்க்கு தேவையான மசாலா. இதை வந்து நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் வந்து குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துக்கிறோம். இந்த மசாலாவை எண்ணெயில் போட்டு வணக்கி பச்சை வாசம் போகிற வரைக்கும் பண்ணிவிட்டு பயன்படுத்தலாம். நான் வந்து இன்றைக்கி காஷ்மீரி சில்லி தான் எடுத்திருக்கேன். இது நல்ல கலர் வந்து கொடுக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு கொஞ்சம் போது பட்டை, லவங்கம், சோம்பு போட்டுட்டு அது பொரிய விடுங்க. இப்போ அது வெடித்ததும் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் போது கருவேப்பிலை, கொஞ்சோண்டு புதினா இருந்தால் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது கட் பண்ணி வச்ச பெரிய வெங்காயமோ சின்ன வெங்காயமோ ஒரு கைப்பிடி அதில் ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணிவிட்டு அதில் நம்ம அரைச்சி வச்ச மசாலா விழுதை ஆட் பண்ண போகிறோம். இப்போ இதனுடைய பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா சேட்டை பண்ணிவிட்டு இதுக்கப்புறம் ஒரு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று ஆட் பண்ணுங்கள். அந்த தக்காளியோட ஜூஸ் வர வரைக்கும் நல்லா வணக்குங்க. இதுக்கப்புறம் கொஞ்சம் போது மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு நம்ம வேக வச்சு வடிகட்டி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த பலாப்பழ துண்டுகளை, அதாவது கறி பலாக்காய் துண்டுகளை ஆட் பண்ணுங்கள். இப்போ இந்த மசாலா பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வந்து வணக்கணும். அடுப்பு எப்பயுமே சிம்லேயே வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா அடிப்பிடிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா நம்ம தண்ணி வந்து எதுவுமே ஆட் பண்ணல. இதை இப்படி நல்லா சேட்டை பண்ணும்போது பார்த்தீங்க இல்லையா, இது போல் நல்ல சிகப்பு நிறத்தில் வரும் நமக்கு. இந்த கன்சிஸ்டன்சியில் எடுத்தீங்க அப்படின்னாக்கா சாப்பாட்டுக்கு பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ட்ரையாக விட்டு அந்த சுக்கா ஸ்டைலில் எடுத்திருக்கோம். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னாக்கா நீங்கள் சொன்னால் தான் தெரியும் இது சைவம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அசைவத்தோட டேஸ்ட்லேயே இருக்கும். அதே போல் பொட்டேட்டோ எப்படி இருக்கும், உருளைக்கிழங்கு எப்படி இருக்கும், அந்த ஒரு டேஸ்ட்டையும் கொடுக்கும் நமக்கு. ஸோ இதை வீக்லி ஒன்ஸ் அல்லது 15 டேஸ் ஒன்ஸ் வந்து நீங்கள் உணவில் சேர்த்துக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு நோய்களுக்கு மருந்தாக அமையுது. மெயினாக இதில் அதிகப்படியான ஃபைபர் இருக்கிறதுனால என்ன நமக்கு பயன் அப்படின்னா உங்களோட குடல் பாதை, அதாவது உணவு குழாய் போகக்கூடிய பாதைகள் எல்லாத்தையும் சுத்தம் பண்ணும். மோஷனை வந்து நல்லா சுலபமாக போக வைக்கும். பல்வேறு உடல் சார்ந்த நன்மைகள் உண்டு. இது போல் மேலும் தகவல்களுக்கு நம்மளுடைய தீராப்பசி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் ஐக்கான.